விழுப்புரம் மாவட்டத்தில் தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றியத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த பதினெட்டாம் தேதி முதல் காலவரையற்ற போராட்டம் நடைபெற்று வருகிறது. களப்பணியாளர்களின் பணிச்சுமையை குறைக்கும் வகையில் பணிகளை முறைப்படுத்துதல், தரம் இறக்கப்பட்ட குறுவட்ட அளவர் பதவிகளை மீண்டும் வழங்குதல், புற ஆதாரம் மற்றும் ஒப்பந்த முறையிலான பணி நியமனங்களை ரத்து செய்து காலமுறை ஊதியத்தில் நியமனம் செய்தல், நில அளவர் பணியிடங்களை நிரப்புதல், ஊதிய முரண்பாடுகளை நீக்குதல், மேலும் வட்டம், குறுவட்டம், நகர சார் ஆய்வாளர்கள் உள்ளிட்ட புதிய பணியிடங்களை நிரப்புதல் போன்ற கோரிக்கைகள் வலியுறுத்தி இக்கோரிக்கைகளை முன்வைத்து வரும் அவர்கள் இன்று விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோரிக்கைகள் நிறைவேறும் வரை தொடர்ந்து போராட்டத்தை முன்னெடுத்து செல்லுவோம் என தெரிவித்துள்ளனர்.
கடந்த பதினெட்டாம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தம் தமிழ்நாடு நில அளவை அலுவலர் ஒன்றிப்பின் சார்பில் மாநில மையத்தின் முடிவின்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக முதல் நாள் போராட்டம் ஜாக்டோஜியோடன் நடத்தினோம். இரண்டாவது நாளாக ஆர்ப்பாட்டம் நேற்று விழுப்புரம் நகராட்சியில் நடைபெற்றது. இன்று மாநில மையத்தின் முடிவின்படி காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முக்கியமான கோரிக்கை என்னென்னா, ப களப்பணியாளருடைய பணிச்சுமை குறையவே இல்லை. நாங்களும் கடந்த ஆட்சியாளர் தான் எந்த நடந்து தான் இருக்கோம். ஆனால் எந்த ஒரு தீர்வும் இல்லை. காலி பணியிடம் நிரப்பாமல் இருக்குது. அது இல்லாமல் ஐநூற்றி ரெண்டு குறுவட்டாளர் பதவி வந்து தரமிறக்கப்பட்டு த தரம் உயர்த்த சொல்லி கேட்டிருக்கோம். நிறைய படித்தவங்க வந்து இப்போ வேலை இல்லாமல் இருக்குது. அந்த திண் வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிக்க அதுக்காகவும் நடத்திருக்கோம். ரெண்டாவது, எங்கள் சர்வேயில் வந்து ப்ரொமோஷன் எலிஜிபிள் இருந்தும் ப்ரொமோஷன் செய்ய முடியாத அளவுக்கு அரசாங்கம் தடையாக இருக்குது. அதே போல் இப்போ லைசன்ஸ் சர்வேயர் முறையை ஒழிச்சு இப்போ ரெகுலர் சர்வேயர் ஒர்க்கு அவங்களால இப்போ பணிச்சுமையில் கொஞ்சம் அதாவது தரமில்லாத ஒர்க்காக போயிட்டுருக்கு. இப்போ புதுசாக ஒரு ஐம்பது குறுவட்டம் ஏற்படுத்தினாங்க. அதில் ஃபிர்கா சர்வேயர் இல்லாமல் வெறும் குறுவட்ட ஆய்வாளர், கிராம ஊழியர்கள் இவங்க மட்டும் தான் வச்சு போ போஸ்டிங் ஜியோ வந்திருக்கு. அது அந்த குறுவட்ட பலர் அளவர் பதவியும் எங்களுக்கு தரணுன்றதுக்காக நான் கே தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணிகிட்ருக்கோம். மாவட்ட த மா மகேஸ்வரன், மாவட்ட தலைவர், தமிழ்நாடு நிலவையாளர் ஒன்றிப்பு, விழுப்புரம் மாவட்டம்.
இன்னைக்கு என்ன போராட்டம் பண்ணுறீங்க?
இன்னைக்கு காத்திருப்பு போராட்டம் நடத்திட்டுருக்கோம் சார்.
ரெண்டாவது நாளா?
மூணா
மூன்றாவது நாளாக மூன்றாவது நாளாக
காலவரைய
சார், நாங்கள் காலவரையற்ற வேலைநிறுத்தம் நடத்திட்டு இருக்கோம்.
கால வரையறை
பதினெட்டாம் தேதியிலேருந்து இன்றைக்கி இருபத்தி நாலாவது நாளாக காத்திருப்பு போராட்டம் நடத்துகிறோம் சார்.
இன்னும் தொடர்ந்து இன்னும் இந்த போராட்டத்தை மா மாநில நிர்வாகிகள் கூட்டம் அழைத்து பேசும் வரை போராட்டம் நீடிக்கும் என்பதையும் இதன்
தொடர்ந்து. ஆமாம்,
அதை சொல்லுங்க சார்.
மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
காலவரையற்ற போராட்டம்னா நீங்கள் தொடர், உங்களுக்கு முடிவு தெரியாத வரைக்கும் உங்கள் வேலை நிறுத்தம்.
போராடும்.
அதை
ஆமாம்.
ஆமாம்,
ஸ்ட்ராங்காக சொல்லுங்கள்.
அதாவது எங்கள் மாநில இந்த போராட்டத்துக்கு எங்கள் நேற்று வந்து த- நிலவள இயக்குனர் பேசு பேச்சுவார்த்தையை அழைத்ததாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் நில அளவைத்துறையில் இருக்கிற இயக்குனர் எந்த ஒரு புண்ணிய முன்னேற்றமும் இல்லை. ஏன்னா எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து ரெவன்யூ செக்ரட்டரி, ஃபைனான்ஸ் செக்ரட்டரி அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்தினா மட்டும்தான் எங்களுக்கான தீர்வு கிடைக்கும். அதனால் அவங்க ம அழைத்து பேசினா மட்டும்தான், எங்களுக்கு மாநில மையத்தை அழைத்து பேசினா மட்டும்தான் எங்களுக்கான அஹ், தீர்வு கிடைக்கும். அதனால் அவங்க இப்போ கூட்டு பேசுகிற வரைக்கும், பேச்சுவார்த்தை முடிகிற வரைக்கும் நாங்கள் தொடர்பு காலை வரட்ட வேலை தான் இருக்கிறோம் நாங்கள். மா மகேஸ்வரன், தமிழ் மாவட்ட தலைவர், தமிழ்நாடு நில அளவை அலுவலர் ஒன்றிப்பு, விழுப்புரம்.